Hari Engineers and Contractors, Puduthottam, Alvai South, Alvai.
Right, இப்போ நீங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இதில் Booker_wholesale. இவ வந்து இந்த Booker_wholesale என்னன்னு சொன்னால் எங்களுடைய நார்மலாக பிரித்தானியாவில் வாசிக்கிற எங்களுடைய ஆட்கள் வந்து நிறைய கடைகள் வச்சுருப்பீங்க, கேட்டுப்பட்டிருப்பீங்க. நார்மலி க்ரோசரி வச்சிருக்கணும், நிறைய நிறைய சாப்பாட்டு கடைகள், அப்படியான நிறைய கடைகள்லாம் வச்சிருக்கணும். அந்த கடைக்குரிய பர்ச்சேசிங் ஹோல்சேலாக வந்து ஃபுல்லாக ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு தான் வருவினம். வந்து இந்த இடங்களில் வந்து சாமான் எடுத்து போய் தங்களோட கடைகளில் கொண்டு வச்சு விற்கிறது. வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி எப்படி ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறான்னு சொல்லி. பாருங்க, பர்ச்சேஸ் பண்ணுறது இப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டு உள்ளுக்குள்ள போகணும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் catering for you and your பிஸ்னஸ்ன்னு சொல்லி இருக்கு ஒரு பக்கம். இங்கால எல்லாம் பாருங்க இவ்வளோ பெரிய மால்னு சொல்லி. இதில் வந்து ஹோல்சேலாக தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சின்ன சின்ன ரீட்டைல் பிஸ்னஸ்காரெல்லாம் வந்து இங்கே வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி கொண்டே தங்களோட கடையில் விற்பினும். எங்களோட தாயத்திலிருந்து வந்து நிறைய புலம்பெயர் சொந்தங்கள் எல்லாம் இங்கே உங்களுக்கு தெரியும், நிறைய கடைகள் வச்சிருக்காங்க பிரித்தானியாவில். அப்படியான கடைகளுக்கு வந்து இப்படியான இடங்கள்லாம் பர்ச்சேசிங்கை செய்து fruit and veg catering for you and your பிஸ்னஸ்ன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு மால் உண்டு பார்த்தீங்கன்னா, பெரிய மால். நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. இந்த இடங்கள் எல்லாம் உண்மையிலே வந்து எங்களுடைய ஆட்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்காது. எங்களுடைய ஹரி இன்ஜினியரிங் காணொலி கூட நீங்கள் இதுகளெல்லாம் பார்த்து கொள்ளலாம். இப்படி லண்டனில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் அடுத்த வரும் ஒரு 20 நாளைக்கு காட்ட போகிறோம். ஸோ லண்டனில் இருக்கிற நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்கள், நிறைய நிறைய இடங்கள் எல்லாம் போய் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க இப்படியெல்லாம் அடுக்கி இருக்கணும்னு சொல்லி இதை இப்போ எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் சின்ன இந்த அதில் பாருங்க ஒரு வண்டில் மாதிரி ஒன்று கொண்டு வரணும். அதில் அதை கொண்டு கொண்டு போய் எங்களுக்கு கடைகளுக்கு தேவையான சாமான்களை இதில் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இப்படியெல்லாம் இருக்குது. இவ்வளவும் வந்து இப்படியே அள்ளி கொண்டு போய் எங்களோட கடைகளில் வச்சு விற்கிறது. ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஹோல்சேல் கடை உண்டு. ஸோ பாருங்க இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி. இல்லை பாருங்க, எங்களோட தமிழ் சொந்தம் ஒரு ஆள் வந்து சாமான் எடுத்து கொண்டு இருக்கிறார். இப்படியே எங்களுக்கு தேவையான சாமானை இங்கே ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஹோல்சேலாக மட்டும்தான் விற்கிறது. நார்மலாக சாதா அவசியம் எங்களோட தமிழில் சொன்னால் சில்லறை வியாபாரம் இங்கே செய்கிறது இல்லை. இங்கே வந்து எல்லாமே பாருங்க, இப்படி இந்த ரோலியில் வந்து அப்படி அடுக்கணும்னு சொல்லி அடுக்கி. ஸோ இதுகள் எல்லாம் இப்படியே. வணக்கம், எங்கே சொல்லுங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா?
ஆ
ஆ ரைட்டா. நான் யாழ்ப்பாணம் தான் வந்திருக்கேன். நான் சும்மா யூடியூப் செய்கிறேன்.
ஆ ஓகே ஓகே சரி.
அதான்
புக்கரை
இங்கே நீங்கள் கடை வச்சுருக்கீங்களோ?
நான் வேலை செய்கிறேன் ஒரு கடை.
இங்கே வந்து இதில் வேலை செய்கிறீங்களா? ரைட் ரைட்டா. யாழ்ப்பாணத்தில் இங்கே
நாங்கள் யாழ்ப்பாணம் ஆட்சி.
அச்சு வேலையா? உங்களை கண்ட பெரிய சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் புக்கரை யூடியூப் செய்கிறீங்களா?
ஓ ஓ புக்கரை யூடியூப் செய்யணும்.
புக்கர்.
இது என்னடா நார்மல் இங்கே வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு தானே கடையில் விற்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை காணொலியில் போட்டோ சனம் பார்க்கும் தானே.
சரி.
இஸ் அவர் இதில் வேலை செய்கிறார், இங்கே வேலை செய்கிறார். அவர் அச்சுவேலியை சொந்த இடமாக கொண்டவர். அவர் இங்கே வந்து இந்த புக்கரில் வந்து வேலை செய்கிறார். புக்கர்ன்றது ஒரு பெரிய ஹோல்சேல் மார்க்கெட் உண்டு, அதில் வந்து அவர் வேலை செய்கிறார். பாருங்க அப்படி இல்லை அமெரிக்கான்னு சொல்லி ஆகிட்டாங்க. இதில் பாருங்க அந்த சாமான்லாம் வந்திருக்கு. இவ எங்கே வேலை செய்கிறார்கள், குக்கரில் ஒர்க் பண்ணினா இவையெல்லாம் எடுத்து எடுத்து எல்லாம் அடுக்கினோம். இதெல்லாம் மீன் இந்த அதாவது இறைச்சியெல்லாம் அப்படி பேக் பண்ணி பேக் பண்ணி வருது. அந்த பாருங்க இதை எடுத்து அடக்கி கொண்டிருக்கிறார். ஹலோ, சாயில் ஃபுட் இங்காலெல்லாம் இருக்கிறது சாயில் ஃபுட், சின்னாக்களுக்குரிய சாப்பாடு சாமான்கள் அதெல்லாம் இதுக்குள்ள போய் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ எங்களோட என் ஃப்ரெண்டுன்ற கடைக்கு நாங்கள் இப்போ எடுத்து கொண்டிருக்கோம். இந்த சாயில் ஃபுட் சாமான் பாருங்க இப்படியெல்லாம் சின்னாக்களோட சாமான் எல்லாம் ஃபுல்லாக அடுக்கியிருக்கு. இதில் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணி அந்த ஸ்கேனரால் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி நாங்களே அந்த பில்லை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கோம். இதெல்லாம் பால் ஐட்டங்கள். இங்கே பால் போட்டெல்லாம் பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்கட ஊர்ல இருந்து சரியான டிஃப்ரெண்ட் எல்லாம்.
Any what, sorry? Natural yogurt. No, they might be on the other one that's at the back there, though. Can't stop. Not the yogurt stuff on it. Oh yes.
பாருங்க இந்த தயிர் வந்து இஞ்சத்தை தயிர் எப்படி வருதுன்னு சொல்லி. இது வந்து சில்லி கங்காணி அதெல்லாம் இதில் போட்டு வைக்கணும். இந்த ரொலியில் அடுக்கி கொண்டு போய் நாங்கள் அங்கே ஒன்று ஒன்று காசை பெய்ட் பண்ணி போட்டு ஸோ உங்களோட வாகனத்தில் ஏற்றி கொண்டு போகலாம்.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா சாமான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இந்த சாமானை பர்ச்சேஸ் பண்ணி எங்களோட காரை கொண்டு போகிறோம்.
Yeah, I know. Do you want me to put this one there?
ஸோ இங்கே வந்து வேலை செய்கிறோம் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி ஹாப்பியாக இருக்குது வேலை செய்கிறாங்க லண்டனில். இப்போ சாமான் எடுத்து எங்களோட காரை கொண்டு நாங்கள் லோட் பண்ண போகிறோம். லோட் பண்ணி கடையில் ஓட்டி விற்க போகிறோம்.
Yeah.
ஒரு பிஸ்னஸ் லண்டனில் தொடங்கியிருக்கும் பாருங்க எப்படி எங்களுக்கு. இது ரோலின்னு சொல்கிறோம்ல, ரோலியில் வந்து எடுத்து கொண்டு போகிறோம் சாமானை. சாமான் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ இது எடுத்து கொண்டு போகிறோம். எல்லாம் இருக்குது. காசெல்லாம் இப்போ பே பண்ணியாச்சா? இது எங்களுக்கு ஃப்ரீயா? அங்கே பே பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் வெளியில் எடுத்து கொண்டு போகிறோம். இப்படி
ஓ, இந்த வேண்ட நம்பர் எடுங்க அவனா சரி.
ரைட், பாருங்க எப்படி நல்லா வெளியில் வந்து எங்களோட காரில் வந்து இதை ஏற்றி எங்களை கடையில் வந்து போட்டு விற்க போகிறோம். ரைட், வாங்க லண்டனில் வந்து எப்படி வேலை செய்யணும்னு காணுவோம். ரைட், என்ன பாருங்க, இப்போ வந்து தம்ருஜல்ஸ் வந்துட்டோம்.
எங்கடா
தம்ருஜல்ஸ் வில்லேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கு. ஸோ இந்த தம்ருஜல்ஸ் வில்லேஜில் என் ஃப்ரெண்டு கடை இருக்குது. ஸோ அந்த கடைக்கு தான் போய் கொண்டிருக்கோம். இப்போ இந்த இடங்களெல்லாம் எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கின்றாங்க, பச்சை பசேல்னு சொல்லி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொழும்புல எங்கட ஸ்ரீலங்காவில் வந்து ரோட்டில் கார் பார்க்கிங் செய்கிற மாதிரி தான் இங்கேயும் கார்களெல்லாம் ரோட்டில் நிற்கணும். அது கூட வடிவாக தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த வில்லேஜுக்கு நாங்கள் என்டர் ஆகி கொண்டிருக்கோம். என்ன
5 மினிட்ஸ் போனால்
5 மினிட்ஸ்லேருந்து ஓடினோம்னா அந்த வில்லேஜுக்கு நாங்கள் போயிடுவோம். So
Hari Engineers and Contractors, Puduthottam, Alvai South, Alvai.